வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஜல்கான் அப்படிங்கிற ஒரு இடத்துல பிரதமர் மோடி பேசியிருக்கார். அதாவது கொல்கத்தாவில் நடந்த அந்த மாணவி, மருத்துவ மாணவி சம்பந்தப்பட்ட வகையில் ரொம்ப வருத்தத்தோடு தன் பேச்சை ஆரம்பித்து கடைசியாக பலவிதமான ஒரு கருத்துக்களையும் சொல்லி, எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, ஆமாம், பெண்களுக்கு உண்டான வன்முறை வந்து தடுக்கப்பட வேண்டும், அவருடைய கோபத்தையும் வலிமையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பேசிட்டு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மன்னிக்க முடியாத பாவங்கள், யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கார். அதே நேரத்தில் ஒவ்வொரு அரசுகளுக்கும் நான் கூறுகின்றேன், குற்றவாளி யாராக இருந்தாலும் விடக்கூடாது, தண்டிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் துணை போகக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களையும் தண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ரொம்ப பரிவான வார்த்தை இது. காமனா பார்க்கக்கூடிய சமயத்துல பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல் என்பது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். பிரதமர் மோடி சொல்றார், பாஜக பிரதமர். மற்றபடி அவர் சொல்லக்கூடிய விஷயம் அவருடைய கட்சியிலே இருக்கிறது பலவிதமான நிலையில் அப்படிங்கிறது தான் பகிரங்கமான ஒன்று. தமிழகத்தை எடுத்துங்களேன், கேடி ராகவனுடைய அந்த கேசட் இன்னைக்கும் பப்ளிக் அப்படியே போயிட்டே இருக்கு. பூஜை அறையில் பாலியல் வன்கொடுமை, இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல மோடிக்கு தெரியாம இருந்திருக்குமா? பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களை மன்னிக்க முடியாத குற்றங்கள், பெண்கள் மீது ஏறக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் பாவங்கள் அப்படின்னு கூட மோடி பேசுறாங்க. மற்ற கேடி ராகவனை வந்து கட்சியை விட்டு நீக்கலாமே, அது ஒரு கான்செப்ட். அதே நேரத்துல காயத்ரி ரகுராம் அவரு அதே சம்பந்தப்பட்ட வகையில தான் வந்து கட்சியை விட்டு போறாரு. அடுத்தது வந்து திருச்சி டெய்சி சூர்யா, ஆமா, அவங்களுடைய ஆபாச ஆடியோ இன்னைக்கு பப்ளிக்கா போயிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து திருச்சி சூர்யாவை கட்சியை விட்டு நீக்கியாச்சு. ஆமா, அதுக்கு பின்னாலதான் அடுத்தடுத்து நீக்கிறாங்க. ஆனா திரும்ப சேர்த்துனாங்க, திரும்ப நீக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் விட இன்னொரு விஷயம், கர்நாடக எடியூரப்பா சமீபத்துல ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னால அவர் மேல ஒரு பாலியல் புகார் கூறப்பட்டுச்சு. இதற்கு முன்னால் கூட ஒரு வீடியோ அப்படியே தடவுவார், அப்படியே லைட்டா தடவுவார், அதெல்லாம் ஒரு வீடியோ போயிட்டு இருக்கு. ஏன் எடியூரப்பா வந்து கட்சி விட்டு நீக்கலாமே? இது வந்து என் மோடிக்கு தெரியாதா, அமித்ஷாவுக்கு தெரியாதா? மோடி தான் பேசியிருக்கிறாரு. தன்னுடைய குடியரசு தின விழாவில் கூட பெண்களின் பாதுகாப்பை பற்றி பேசினாங்க. பட் பெண்களின் பாதுகாப்பற்ற ஒரு கட்சி அப்படிங்கிறது வந்து அங்க இருக்கவங்களே பல விதமா சொல்லிக்கிட்டு இன்னைக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க. பாஜக பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு அப்படின்னு காயத்ரி ரகுராமே சொல்லிட்டு வெளியே வந்துட்டாரு.
கௌதமி வந்தது மேட்டர் அது வேற விஷயம், அவர் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வகையில். இன்றையெல்லாம் விட இன்னொரு விஷயம், ஒரு அமைப்பு, தன்னார்வ அமைப்பு ஒன்று இருக்கு, ATR, அதாவது ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான தன்னார்வ அமைப்பு வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க. அந்த அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க, பலவிதமான அறிக்கை சொல்ல, அதாவது வந்து தேர்தல் நேரத்துல வந்து தேர்தல் மனு கொடுப்பாங்க தெரியுங்களா, அதை ஆராய்ச்சி பண்ணி அதில் வெளிப்பாடா மொத்தம் வந்து 4809 MP எம்எல்ஏக்களோட பிரமாண பத்திரத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுல 4699 பேர் தேர்ந்தெடுத்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆராய்ச்சி பண்ண வகையில மொத்தம் 16 எம்பிக்கள் 135 எம்எல்ஏக்களுக்கு வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையில் ஏகப்பட்ட குற்றங்கள் சுமத்தப்பட்டிருக்கு. அவர்கள் பெண்கள் பாலியல் வன்கொடுமை குற்றங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தொடர்பு இருக்கிற மாதிரி அதை சொல்றது. இதுல வந்து மேற்கு வங்காளம் தான் முதலிடம் அப்படிங்கிறதாவும் அந்த ATR அமைப்பு சொல்லுது. அதையெல்லாம் விட பலாத்கார வழக்கு 370 சம்பந்தப்பட்ட வகையில 2 எம்பிக்கள் 14 எம்எல்ஏக்கள் மேல இன்னைக்கு வந்து பலாத்கார வழக்கு போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட இன்னொரு விஷயத்தை வந்து ரொம்ப அது ஏடிஆருங்கிற அமைப்பு ரொம்ப தெளிவா சொல்றாரு. இன்னைக்கு வந்து முதல்ல சொன்ன மாதிரி மோடி சொல்றாரு இல்லையா, பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை வந்து நாம் களைய வேண்டும், அது மன்னிக்க முடியாத பாவம் என்று ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். இப்ப அந்த ATR அமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகளில் பாஜகவினரே அதிகம் இருக்கிறார்கள், மொத்தம் 54 எம்பி இருக்கிறாங்க. இதுக்கு என்ன மோடி வந்து பதில் வைத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுல இருக்கு. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 2வது இடம் தான், தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் 3வது இடம். ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் முதலிடம் அப்படிங்கிற மாதிரி 54 எம்பிக்கள். இந்த 54 எம்பிக்களையுமே வந்து மோடி அவர்கள் வந்து நீக்கிவிட முடியுமா? கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடு ஒரு வாரம் இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு செயல்பாட்டின் விளைவாக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, வன்புணர்வு, சட்டப்படியான ஒரு ஆக்ஷன்ல அவங்க இருக்கிறாங்க 54 எம்பிக்கள். இதுக்கு வந்து மோடி என்ன பதில் சொல்ல போறார்? வாய்கிழிய பேசக்கூடிய மோடி உடனே இதை சம்பந்தப்பட்ட வகையில டக்குன்னு 54 எம்பி வந்து கட்சி நீக்கிற வேண்டியதானே. 54 எம்பிக்கள் கட்சியை விட்டு நீக்கப்படுகிறார்கள் சொல்லலாமே. தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் அப்படி பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் இருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் ஓப்பனா சொல்லிட்டார், பாஜகவுல கிரிமினல்கள், மற்றபடி பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்புணர்வு செய்யக்கூடியவர்கள், மற்றபடி வந்து பொண்டாட்டியை பிரிஞ்சவர்கள், மற்றபடி கஞ்சா விற்பனை சொல்லி அடிக்கிட்டே போகலாம். அதுல பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிற வந்து இல்லையா, எல்லாமே கிரிமினல்கள் தான் அதிகமா இருக்கான்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்க ஒரு சமயத்துல மோடி அவர்கள் வந்து இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு தமிழக பாஜகவை சுத்தப்படுத்தலாமே, நல்ல விஷயம் தானே.
அதையும் அவரால் முடியவில்லை. பேச்சின் வெளிப்பாடு பேசுறார், அவ்வளவுதான். நாடாளுமன்றத்துக்கு போனா மௌனமாக இருக்க வேண்டியது, வெளியே வந்தா பேச வேண்டியது. மற்றபடி எந்த ஒரு பத்திரிகைக்கும் பேட்டி கொடுப்பதில்லை. பப்ளிக்கா மீட்டிங்ல பேசுறாரு, அதன் அடிப்படையில வந்து அவர் என்ன சொல்கின்றார் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அந்த கருத்தின் அடிப்படையில் அவங்க கட்சியை செயல்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பெண்களுக்கு எதிராக ஏகப்பட்ட வன்கொடுமை இன்னைக்கு நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏகப்பட்ட வன்கொடுமைகள் இந்த கொல்கத்தா சம்பந்த சமாச்சாரத்துக்கு பின்னால் ஏகப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் சொல்லி மாளாது. பெண்களுக்கு பாதுகாப்பற்றவர்கள். இதையெல்லாம் விட இந்த ஹேமா கமிஷன் அப்படிங்கிற கான்செப்ட் கேரளாவில் தோல் உரித்த மாதிரி அதை சொல்லிட்டாங்க. ஹேமா கமிஷன் சினிமா சம்பந்தப்பட்ட வகையில பெண்களுக்கு ஏகப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள், அதுல சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட நடிகைகள் பேட்டி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து மோடி படிப்பாரு, அதெல்லாம் காதுக்கு வந்துருக்குமே. அதாவது எல்லா மாநிலங்களுக்கும் எச்சரிக்கை போட்டு சொல்றாங்க, அந்தந்த மாநிலங்கள் நடவடிக்கை எடுக்கணும், அதான் உண்மை. மோடி சொல்லத்தான் முடியும், மற்றபடி நடவடிக்கை எடுக்க முடியாது, அது மாநில கட்டுப்பாடு. இருந்தாலும் தன் கட்சிக்குள் இருக்கக்கூடிய விஷயத்துல மோடி ஈடுபடலாம் இல்லையா? 54 எம்பிக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஏடிஆர் ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான தன்னார்வ அமைப்பின் அறிக்கையில 54 எம்பிக்கள் வந்து இன்னைக்கு வந்து குறிப்பா பாஜக எம்பிக்கள் பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல், பாலியல் வன்புணர்வு சம்பந்தப்பட்ட வகையில் குற்றம் சுமத்தப்பட்டு இன்னைக்கு சிறைச்சாலையில் இருந்து வெளியே வந்து பிறகு வந்து அது சம்பந்தப்பட்ட கேஸ் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்பா நான் சொல்லிவிட்டேன்னு சொல்லி அவர்களை கட்சியை விட்டு தூக்கலாமே, அதற்கு வந்து மோடிக்கு என் திராணி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப இவர்களுடைய நிலைப்பாடு வந்து சும்மா வார்த்தை ஜாலங்கள் பேசிக்கிட்டே போக வேண்டியதுதான். மற்றபடி கட்சி நிலைப்பாடு செயல்பாடு அப்படிங்கிற வரக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. உண்மை எத்தனையோ விஷயம் நடந்திருக்குது பல கட்சியில. திமுக பாத்தீங்கன்னா ஒரு பாலியல் வன்கொடுமையா அதிமுகவை எடுத்துக்கினா உடனே தூக்கிடுவாங்க இந்த மாதிரி சமாச்சாரம் அப்படின்னா. ஆனா பாஜகவில் ஒண்ணுமே இல்லை, அப்படி எல்லாருமே அப்படி அப்படியே உட்கார்ந்தானே இருக்காங்க. ஏகப்பட்ட ஒரு ஃப்ராடு, பித்தலாட்டம், கிரிமினல்ஸு எல்லாமே அப்படி இப்படி இருக்கிறாங்க. கட்சியில அப்படி இப்படி அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. யாருமே வந்து விளக்கப்படவும் இல்லை, அது சம்பந்தமா வெட்க உணர்வோடு விலகவும் இல்லை. பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம் சம்பந்தப்பட்ட வகையில இது கூட செய்யலாம். மோடி அவர்கள் வார்த்தையில சொல்றாங்க, செஞ்சா ரொம்ப நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.